தூள் தூளாக உடைக்கும் நிர்வாகிகள், மாறப்போகும் ஆட்டம் கசிந்த தகவல். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின், கே என் நேரு, சேகர் பாபு, திமுக தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள், திமுக மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் திமுகவினருக்கு நேரடியாக வார்னிங் கொடுத்துள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வைத்தவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த ஸ்டாலின், இந்த வெற்றிக்கு உங்களது உழைப்பு மிக முக்கியமானது என பேசினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும் நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரையும் நமக்கு சாதகமாகவே உள்ளது. இதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இதுபோல் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதுதான் நமது இலக்கு. அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை மக்களுக்கு அளித்திருக்கிறோம். இதனை வாக்குகளாக மாற்ற களப்பணி அவசியம் என்பதை நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில மாவட்ட செயலாளர்கள் மீது புகார்கள் வந்திருக்கின்றன. நிர்வாகிகள் குறித்தும் புகார்கள் உள்ளன. அனைத்து புகார்கள் குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்படும். அடுத்த இரண்டு ஆண்டும் தேர்தலை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என அறிவுரை வழங்கியுள்ளார். நமது திட்டம் ஒரு வீட்டில் ஒருவருக்காவது பயன்பெற்றிருப்பார்கள், இதெல்லாம் வாக்குகளாக மாற வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் அமெரிக்கா சென்றாலும் அரசியல் பணிகளை கவனித்துக் கொண்டுதான் இருப்பேன். கவுன்சிலர்கள் யாராவது தவறு செய்தால் அவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காரணம், கடந்த இரண்டு மாதத்தில் உட்கட்சி பூசலானது கீழ்மட்ட நிர்வாகி வரை முத்தியிருந்த நிலையில் இரண்டு மாவட்டத்தில் மேயர் மாற்றப்பட்டது. மேலும் திமுக கவுன்சிலர்கள் கொடுத்த எதிர்கருத்தே இதற்கு காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்த இந்த கூட்டத்தில் ஒரு பக்கம் அமைச்சர்கள் எல்லாம் சிறைக்கு செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் கொண்டு வந்த திட்டங்கள் ஏதும் முழுமையாக மக்களிடம் செல்லவில்லை என மூத்த தலைவர்களே புலம்பி வருகின்றனர். காசு கொடுத்தால் மீண்டும் நாமே வருவோம் என நினைப்பது எல்லாம் வேலைக்காகாது. அவ்வளவு வெறுப்பு மக்களிடத்தில் உள்ளது என இரண்டாம் கட்ட தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் தலைமை மீது ஒரு அதிருப்தி இருப்பதனாலேயே இந்த அவசர கூட்டம் என கூறப்படுகிறது. இதில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவி குறித்து எந்த ஒரு ஆலோசனையும் வழங்கப்படவில்லை. மாவட்ட நிர்வாகிகளுக்கு கழகத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என அர்ப்பணிப்போடு செயல்படுங்கள் என கூறுவது, அடுத்த தலைமுறை என்பது வாரிசு அரசியலை மையப்படுத்தியே இருக்கிறது. வெளிநாடு சென்றால் நிச்சயம் பொறுப்பு எல்லாம் துணை முதல்வர் பதவி இல்லாமலேயே உதயநிதி கண்காணித்து வருவார் எனவும் ஒரு தகவல் பேசப்படுகிறது. சமீபத்தில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் உதயநிதி கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். போன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய